அந்த பையில மலத்தை சேகரித்து அதை வெளியே கொட்டிவிட்டு அதை சுத்தம் செய்து மறுபடியும் மாட்டிக்கொண்டு வாழுகிற அந்த வாழ்க்கையை, அந்த வாழ்க்கை வாழுகிற அந்த மனிதனை போக போக அந்த குடும்பமே நேசிப்பதில்லை.
ஆமா, அது ஒரு பெரிய
இது கண்கூடாக நம்ம பார்க்கிற வேதனையான ஒரு செயல். அந்த மனிதனுக்கே ஒரு தாழ்வு
உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையே கூட இருக்காது.
அந்த மாதிரியான நரக வேதனையை அந்த நோயாளிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க மற்ற நோய்களுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை செய்யுங்கள், கீமோதெரப்பி கொடுங்கள், ரேடியோதெரப்பி கொடுங்கள், குணமாக்குங்கள், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் மலக்குடல் புற்றுநோயாளிகளை நீங்கள் மலக்குடலை வெட்டி எடுத்து அந்த இதை வெளியே வைத்து பையை வைத்து தைத்து அந்த வாழ்க்கையை வாழச் சொல்லாதீர்கள். அவர்கள் இயல்பான சந்தோஷமான அந்த வாழ்க்கையை வாழ வைக்க முடியும் என்பதற்கு என்னிடத்தில் மிக ஆணித்தனமாக மருத்துவம் இருக்கிறது. நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் முடியுங்கிறது நான் சொல்றேன்.